இப்போ மட்டன் குழம்புக்கு 1 கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான வந்து மட்டனுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி இப்படி கலந்து வச்சுருக்கும்போது இந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அதில் வந்து புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள்னால கொஞ்சம் அதிகமாக நம்ம போட வேண்டியது வரும். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 5-6 பட்டை, 4 ஏலக்காய், 10 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ரம்பா இலை எனக்கு இருக்குது, அதனால் போட்டிருக்கேன். இந்த ரம்பா இலை உங்களுக்கு இல்லைன்னா பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. இந்த ரம்பா இலை நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு ஒரு 4 கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா கையில் நிறச்சி எடுத்திங்கன்னா 4 கையளவு சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கலாம். நம்ம இதை வதங்கும் போதே நல்லா வதங்கிரும். மட்டன் வேகும்போது நல்லா கரைஞ்சிரும். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 1 கிலோ மட்டன்னால வெங்காயமெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கிரேவி பதத்துக்கும் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன் முருவலாக வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மட்டன்லேயும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லா நிறச்சி எடுத்துடுங்க. 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னொரு ஸ்பூனும் கூட நிறச்சி போட்டுடுங்க. போட்டு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிற மட்டனையும் எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அப்படியே கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட மட்டன் மசாலா கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கிறேன். ஒரு மட்டன் மசாலா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டிருக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த மசாலாவையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்படி ஒவ்வொன்றா போட்டு நல்லா வதக்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம். தக்காளி அரைச்சி போடும்போது நம்ம யாரும் எடுத்து வெளியில் வைக்கவும் மாட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் தக்காளி இருந்தால் எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி செய்யும்போது கிரேவி நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு இதை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இது வதங்குறதுக்குள்ளே இங்கே ஒரு 10 நிமிஷம் தக்காளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. ஒரு 2 பெரிய 2 உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு போடும்போது மட்டன் குழம்புக்கு நல்லா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போதே ஒரு மட்டன் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு அதையும் ஒரு 10 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக்கர் வெயிட் போட்டு எத்தனை விசில் விட்டால் உங்கள் குக்கரில் மட்டன் வேகுமோ அந்தளவுக்கு விட்டுக்கோங்க. நான் ஒரு 4 விசில்லே மட்டன் வெந்துருச்சு பாருங்கள். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து இப்போ உடனே நம்ம அப்படியே பரிமாற வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே அடுப்பத்தை வச்சு, இட்லிக்காக இருந்தால் இந்த மாதிரி தண்ணி பதத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம சாப்பாட்டுக்கெலாம் வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா சுண்டி கொஞ்சம் கொதிச்சிடும். நல்லா குழம்பும் கெட்டியாயிரும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, புரோட்டாக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.